Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கமலும் ஜெயலலிதாவும் நடித்த நான்கு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமலஹாசனும் ஜெயலலிதாவும் நான்கு படங்களில் நடித்திருக்கின்றார்கள். அந்த படங்களை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் காண்போம். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் வெளிவந்த அன்னை வேளாங்கண்ணி. இந்த படத்தில் ஜெமினி கணேசன், ஜெயலலிதா, கமலஹாசன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தில் கமலஹாசன் ஜீசஸாக வேடமேற்று நடித்திருப்பார். தேவமைந்தன் போகின்றான் என்ற பாடல் காட்சியில் கமல் ஜீசஸாக நடித்திருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த படம் அன்பு தங்கை. இந்த படத்தில் முத்துராமன், ஜெயலலிதா, கமலஹாசன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தில் ஒரு பாடல் காட்சியில் கமலும் ஜெயலலிதாவும் ஆடி பாடுவார்கள். மன்னவன் வணங்கும் சிலையானேன் என்ற பாடல் காட்சியில் கமலும் ஜெயலலிதாவும் ஆடி பாடியிருப்பார்கள். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த படம் சினிமா பைத்தியம். இந்த படத்தில் ஜெய்சங்கர், ஜெயசித்ரா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். ஆனால் கௌரவ வேடத்தில் ஒரு காட்சியில் ஜெயலலிதாவும் கமலஹாசனும் இந்த படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் இடம்பெற்ற என் உள்ளம் அழகான வெள்ளித்திரை என்ற பாடல் காட்சியில் கமலும் ஜெயசித்ராவுடன் நடித்திருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்த உன்னை சுற்றும் உலகம். இந்த படத்தில் விஜயகுமார், ஜெயலலிதா, கமலஹாசன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தில் கமலும் ஜெயலலிதாவும் நடித்திருப்பார்கள். ஆக அன்னை வேளாங்கண்ணி, அன்பு தங்கை, சினிமா பைத்தியம், உன்னை சுற்று உலகம் ஆகிய நான்கு படங்களிலும் கமலும் ஜெயலலிதாவும் நடித்திருக்கின்றார்கள். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.